Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம். இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் மடிக்கணினி வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தொடங்கி வச்சாங்க. இந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இத்திட்டம் முற்றிலும் முடக்கப்பட்டது. ஆனால் தற்போது இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீட்டில் மீண்டும் இத்திட்டம் அமல்படுத்த இருக்கிறது. இத்திட்டத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த லேப்டாப் கிடைக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் இறுதி ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த லேப்டாப் வழங்குறாங்க. இதற்காக ரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீட்டில் பத்து லட்சம் லேப்டாப்புகள் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த லேப்டாப்புகளை டெல், எசர், ஹெச்பி போன்ற மூன்று நிறுவனங்கள்ல இருந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க. இந்த லேப்டாப்புகளை மாணவர்கள் குறைந்தது ஐந்து வருடம் பயன்படுத்தும் விதமாக தயார் பண்ணியிருக்காங்க. பதினாலு அல்லது பதினஞ்சு இன்ச்சு திரை அளவு கொண்டதாக இருக்கும். லேப்டாப்புக்கு ஒரு வருடம் வாரண்டியும், அதில் பயன்படுத்துகிற பேட்டரிக்கு மூன்று வருட வாரண்டியும், குறைந்தது ஐந்து மணி நேரம் ஐந்து மணி நேரம் பயன்படுத்தும் விதமாக இந்த லேப்டாப்புகள் தயாரிச்சிருக்காங்க. இந்த லேப்டாப்புகள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை யூஜி மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு வழங்குறாங்க. மற்றும் அரசு பொறியியல் இன்ஜினியரிங் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வழங்குறாங்க. மேலும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்குறாங்க. மேலும் அரசு பாலிடெக்னிக் படிக்கும் இறுதி ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு வழங்குறாங்க. மேலும் தனியார் கல்லூரிகளில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இத்திட்டத்தில் லேப்டாப் வழங்குறாங்க. தனியார் கல்லூரிகளில் தமிழ் முதல்வன் புதுமைப்பெண் திட்டத்தின் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த லேப்டாப் வழங்குறாங்க. தனியார் கல்லூரிகளில் உதவித்தொகை பெறும் எஸ்சி எஸ்டி மாணவ மாணவிகளுக்கும் இந்த லேப்டாப் வழங்குறாங்க. இந்த திட்டத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இறுதிக்குள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த திட்டத்தின் கீழ் யார் யாருக்கெல்லாம் லேப்டாப் கிடைக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.